الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا وقولوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவி தேடுகிறோம். நம்முடைய முயற்சிகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்தவில்லை, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ அவரை யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் நேர்வழி நேர்வழி காட்டுகிறானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். அல்லாஹுக்கான தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானமையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்ஷா அல்லாஹ் முகிலன், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக.
நாம் நாள்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து வருகிறோம். அந்த விளக்கங்கள் பிஜே என்ற அறிஞர் கொடுத்த விளக்கங்கள் தான். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு ஹஜ்ஜின் போது வியாபாரம். ஹஜ்ஜின் போது வியாபாரம் வெறும் சுருக்கமாக தான் இருக்கிறது. ஹஜ்ஜின் போது வியாபாரம், ஹஜ்ஜுக்காக சென்றவர்கள் வர்க்க வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடாது என்ற நம்பிக்கை அன்றைய மக்களிடம் இருந்தது. ஹஜ்ஜின் போது வியாபாரம் செய்வது தவறு அல்ல என்பதை உணர்த்துவே இவ்வசனம். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது வசனம் அருளப்பட்டது. புகாரில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஹஜ்ஜுக்காக செல்பவர் தனது ஊரிலிருந்து வியாபார பொருட்களை எடுத்துச் சென்று மக்காவில் விற்பதோ அங்கிருந்து பொருட்களை வாங்கி வந்து இங்கே விற்பதோ குற்றமில்லை, இறையச்சத்திற்கு எதிரானதும் அல்ல. அதே சமயம் இது ஹஜ்ஜின் கிரியைகளுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கங்க, விளக்கங்களை புரிஞ்சுக்கங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை முழுமையாக கேட்டு நபிகள் நாயகம் என்ன வழிமுறையை காட்டி தந்திருக்கிறாரோ அதை முழுமையாக அந்த வழியில் சென்று நாம் சொர்க்கம் நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக தினந்தோறும் அந்த வல்ல ரஹ்மானை பிரார்த்தனை செய்த வேண்டும். சரியா? தொழுகை மூலமும் துவாக்களின் மூலமும் உங்களுடைய வாழ்க்கை தரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒருபோதும் இணை வைப்பை வைத்து விடாதீர்கள். அது நிரந்தர நரகத்தை ஏற்படுத்தக்கூடும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யாரும் தான் பரிந்து பேச முடியும். அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன். குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். வானவர்களையும் அல்லாஹையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள்.
இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம். செய்வுற்றம் கட்டுப்பட்டோம். இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழையை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றார். அல்ஹம்துலில்லாஹ். சதாக்கமுல்லா ஹைர். சதாக்கல்லாஹ் அலீம். இன்றைக்கி திடீர்னு ஐம்பது பேருக்கு மேலே வியூஸ் கொடுத்துருக்கான் யூடியூப். என்ன பிரச்சனைன்னு தெரில. டெய்லி ஒன்று ரெண்டு மூணுன்னு கொடுப்பான். இன்றைக்கி ஐம்பது ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்து வச்சுருக்கான். என்ன காரணம் தெரில. அது பாட்டா இல்லை உண்மையான மக்களாங்கிறது தெரியாது. யாராக இருந்தாலும் லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நான் முகிலன் கண்டிப்பாக குடிக்கிறேன். சந்தோஷம். என்ன எழுந்திரிச்சாச்சா? வேலையில் எப்படி போகுது? எப்படி இருக்கீங்க? இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். உடம்பு ஒரு மாதிரியாக வலிக்குது, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நேரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது மாட்டுக்கார பசங்களா மாட்டு வண்டி பசங்க அறுபது பேர். மாஷா அல்லாஹ், இந்த குடும்பம் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அமைதியாக நண்பர்கள் இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு பாட்டு தான் இருக்கும். யூடியூப்காரன் வந்து அது ஒரு விதமான ஒரு ஆள். நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மீதி யாருமே கிடையாது. அது ஃபுல்லாகவே பாட்டு தான். அதாவது நம்மளை என்கரேஜ் பண்ணுறாங்க. இது வந்து யூடியூப்புடைய சதி வேலை, வேறு ஒன்றும் கிடையாது. அப்படிங்க. அலைக்கும் சலாம். அலைக்கும் நல்ல சூப்பா வாங்கிடுவோம், வாங்கி குடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு காசு சம்பளம் போட்டோம், சம்பளம் போட்டால் காசே இல்லையே. இங்கே அங்கேயும் இங்கே இங்கே கொடுக்குறதுலேயே காசு சரியாக போயிடுது. வரதுக்கு முன்னாடியே ஏன்டா சம்பளம் வருதுங்கிற அளவுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். ம் நல்லா எல்லாத்தையுமே லேசாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நல்லா துவா செய்வோம். எதுவாக இருந்தாலும் ஃபேஸ்புல் நல்லா இருக்கீங்களா? அலைக்கும் சலாம் வரகாத்துக்கு. நான் கிளம்புறேன். இது சும்மா புரோடா வேலை காட்டுறது. இது எப்படி ஏற்றுறான் பாருங்க வாட்சை. கொடுமை, பெரிய கொடுமையாக இருக்குது. மற்ற எத்தனை பேர் காட்டுறாங்க பார்ப்போமா? உங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்க மொத்தம். பேர் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, மீதி எல்லாம் வந்து பாட்டு தான்.
பாவம் பண்ணி பார்த்து கொடுக்குறாங்க வியூஸ். அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆட்களை காட்டுங்கடான்னா அதை விட்டு விட்டு பாட்டுக்கும் பீட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. டென்ஷன் ஆக்குறாங்க ஒன்றும். வர வர இதாக இருக்குது. சரி, நான் போயிட்டு வரேன், மணியாச்சு. அடுத்த அடுத்த நேரில் பார்ப்போம். ரொம்ப மாதிரியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மிளகு, சின்ன வெங்காயம், வெந்தயமா? சரி, இன்ஷா அல்லாஹ். ஆமாப்பா, யாருப்பா அது? ஆல்பர்ட்டா? நம்ம உடம்பு சரியில்லை, இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, நல்லாயிடும். என்ன ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கானா? போய் போய் நாலு பேர். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? வெற்றிலையெல்லாம் கிடைக்க கொஞ்சம் கஷ்டம்தான், வெந்தயம் இருக்குது, பிரச்சனை இல்லை. சரி, போய் படத்தெல்லாம் பார்த்தேன். சரி, லைவை போட்டு போய் படுப்போம், சரிப்பட்டு வராதுன்ட்டு. கத்தாரில் வேலை வெந்தயத்துக்கு எங்கேயும் போகுது. வெந்தயம்லாம் இருக்குது, வெற்றிலே தான் இல்லை. வெத்தலைக்கா? வெத்தலை கிடைக்கும். அது இப்போ சில மார்க்கெட்டில் போய் இப்போ கேட்கணும். அதெல்லாம் கிடைக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும். இங்கே தேடணும், தேடினா தான் கிடைக்கும். சரி, போய் நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், ஓகேவா? அடுத்த நேரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு மாதிரியாக இருக்குது, உடம்பு ரொம்ப வலிக்குது. கொஞ்சம் போய் சாய்ப்போம் கட்டையை, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் உடம்புக்கு. ஆமாம் ஆமாம், உண்மை தான். உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரகாத்து. எல்லாருக்கும் வந்து இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அனைவரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ், நல்லது நடக்கும்.